من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு புகழ் அனைத்தும். சலவாத்தும் சலாமும் உத்தம தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவருடைய குடும்பத்தவர்கள், உத்தம சஹாபாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பார்ந்த சகோதரர்களே, இன்றைக்கு வழங்கப்பட்டுள்ள தலைப்பு தாரீக் ஹஃப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா. ஹஃப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வரலாறு அப்படிங்கிற அந்த தலைப்பு இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த உலகத்துல வாழக்கூடிய காலங்களில் எத்தனையோ மனிதர்கள் இன்றைக்கு உலகத்தில் சென்ற மனிதர்களாக இருந்தாலும் சரி, தற்காலத்தில் வாழக்கூடிய மனிதர்களாக இருந்தாலும் சரி, உலகத்தில் எத்தனையோ நபர்கள் இன்றைக்கு புகழுக்கும் செல்வத்திற்கும் இன்னைக்கு உரியவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய சாதனைகளை செய்து வாழ்க்கையிலே மகுடம் சூட்டி கொண்டவர்கள் என்று எத்தனையோ பேருடைய வரலாறுகள் இன்றைக்கு மக்களிடத்திலே இன்றைக்கு சொல்லப்படுகிறது. ஆனால் உண்மையிலேயே சாதனையாளர்களாக வெற்றி பெற்றவர்களாக இந்த உலகத்திலே திகழ்ந்தவர்கள் யார் என்று சொன்னால், இந்த உலகத்திலே இறைவனால் தீர்க்க தரிசிகளாக அனுப்பப்பட்ட நபிமார்கள். அதற்கு அடுத்ததாக நல்லடியார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், இப்படி எத்தனையோ இறை விசுவாசிகள் இந்த உலகத்திலே சாதித்திருக்கிறார்கள். அப்ப அப்படிப்பட்ட அவருடைய வரலாறுகளை நாம் கொஞ்சம் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த தலைப்பு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எத்தனையோ பல சஹாபாக்கள், அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அவரவர்கள் இந்த சமூகத்திற்கு எந்த மாதிரியான சேவைகளை செய்ய வேண்டுமோ அந்த மாதிரியான சேவைகளை எல்லாம் செய்து அல்லாஹ்விடத்திலே மகத்தான அருளுக்குரியவர்களாக, அல்லாஹ்வுடைய நேசத்துக்குரியவர்களாக வாழ்ந்து சென்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் சஹாபாக்களுடைய வரலாறில் நாம் பார்க்கிறோம்.
அப்படிப்பட்ட ஒரு வரலாறுல உரிய வரலாற்றுக்குரிய சொந்தக்காரராக இருக்கக்கூடியவர் தான் ஹஃப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா. உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய மகள் ஹஃப்ஸா. அந்த ஹஃப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வரலாறு தான் இது. அப்போ இவருடைய தந்தை உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. அதே போல இவருடைய தாயாருடைய பெயர் ஜைனப் பின்த் மதுஊன் ரலியல்லாஹு அன்ஹா. இவர்களுக்கு பிறந்தவர் தான் ஹஃப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா. அவருடைய வரலாற்றிலே பல்வேறு செய்திகள் இருந்தாலும் ஒரு சில குறிப்பிட்ட செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த ஹஃப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக ஆகுவதற்கு 5 ஆண்டுகளுக்கு முன்னாடியே மக்காவில பிறக்கிறாங்க. அப்பொழுதுதான் காபத்துல்லாவுடைய பணிகள், கட்டுமான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வருஷத்துல தான் ஹஃப்ஸா அம்மையார் பிறக்கிறார்கள். அவர்கள் பிறந்து வளர்ந்து மக்காவிலே வளர்ந்து அவர்களுக்கான அந்த வாலிப வயதை, திருமண வயதை அடைகின்ற பொழுது அவருடைய தந்தை அவர்களுக்கு திருமணம் முடித்து வைக்கிறார்கள். முதல் கணவராக ஹுனைஸ் இப்னு ஹுதாஃபத்து சஹ்மி, ஹுனைஸ் அந்த சஹாபிக்கு தான் இவர்களை திருமணம் முடிச்சு வைக்கிறாங்க. திருமணம் முடித்து இவர்களுடைய நாட்கள் அப்படியே சென்று கொண்டிருக்கிறது. ஆரம்பத்தில் இஸ்லாத்துக்கு வந்த சஹாபாக்கள்ல இவங்களும் ஒருங்க, ஹப்சாவும் அவருடைய கணவர் ஹுனைஸும் இஸ்லாத்துக்கு ஆரம்பத்துல வந்தவங்க. அப்ப இவர்கள் திருமணத்தை பந்தத்தை ஏற்படுத்திக் கொண்டு அவருடைய வாழ்க்கைகள் அப்படியே சென்று கொண்டிருக்கிறது. மக்காவுடைய வாழ்க்கை கழித்து மதீனாவுக்கு நீங்கள் செல்லுங்கள் அப்படிங்கிற அந்த கட்டளை வருகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் பல்வேறு சஹாபாக்களை அவர்கள் மதீனாவுக்கு செல்வதற்கு முன்னாடியே என்ன செய்தாங்க, மதீனாவுக்கு ஹிஜ்ரத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அப்படி ஹிஜ்ரத்து செய்து வந்த ஒரு சஹாபாக்களில் இவர்களும் ஒருவர், ஹப்சாவும் அவருடைய கணவரும் என்ன செய்திருக்கிறாங்க, வந்திருக்கிறாங்க. மதீனாவுல அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மக்காவுல பல்வேறு கஷ்டங்களும் சிரமங்களும் அதை தாங்கிக் கொண்டு அது அல்லாஹ்வுக்கு அவனை ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு வந்துட்டாங்க. மதீனாவுக்கு வந்திருக்கக்கூடிய அந்த காலகட்டங்களில் அவருடைய கணவர் ஹுனைஸ் அவர்கள் பத்ர் போர், முதல் போர் பத்ர் போர், அதே போல உஹது போர், இந்த மாதிரியான போர்களில் எல்லாம் என்ன செய்திருக்கிறாங்க, கலந்திருக்கிறார்கள். அந்த உஹது போருக்கு பிறகு அவர்கள் நீண்ட நாட்கள் வாழவில்லை. அவர்களுக்கு பல்வேறு காயங்கள், போர்களில் ஏற்பட்ட அந்த காயங்கள், வலிகள் மூலமாக அந்த உஹதுக்கு பிறகு கொஞ்ச நாள் வாழ்ந்து அவருடைய கணவர் ஹுனைஸ் இறந்து விடுகிறார். இப்போது ஹப்சா அம்மையார் அவர்கள் விதவையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் சிறு வயதில். இப்போது அவருடைய தந்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, நம்முடைய மகனுக்கு மறுமணத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு அந்த வேலையில இறங்கி தன்னுடைய மகளுக்கு மணமகனை தேடிக்கொண்டிருக்கிறார்.
அப்படி தேடுகின்ற பொழுது உமர் ரலியல்லாஹு உள்ளத்துல வருகிறது, நாம் இந்த தோழர்களில் இருக்கக்கூடிய வாழக்கூடிய இந்த தோழர்களில் சிறந்தவராக இருக்கக்கூடிய உஸ்மானுக்கு நம்முடைய மகளை கட்டி கொடுக்கலாம் என்று சொல்லி அவர்களுடைய உள்ளத்துல அந்த ஆசை வந்து உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா போய் என்ன செய்யறாங்க, கேட்கிறாங்க. உஸ்மான்கிட்ட போய் பேசி சொல்றாங்க, உஸ்மான் அவர்களே, என்னுடைய மகள் ஹப்சா விதவியாகிவிட்டார். அப்ப முதல் கணவனை முடிச்சு அவர் இறந்துட்டாரு. இப்ப மகள் வீட்டுல இருக்கிறாங்க. அந்த மகளை உங்களுக்கு நான் என்ன செய்யறேன், கல்யாணம் பண்ணி தர்றதுக்கு, திருமணம் முடித்து தருவதற்கு நான் என்ன செய்யறேன், ஆசைப்படுகிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க, நீங்க திருமணம் முடிச்சுக்கிறீங்களா அப்படின்னு தன்னுடைய ஆசையை உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க. அப்ப உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, சஅன்துரு ஃபீ அம்ரி, எனக்கு இப்ப தேவையில்லை, நான் கொஞ்சம் யோசனை பண்ணி சொல்றேன், இப்ப நான் முடிவை சொல்லல, உங்களுக்கு கொஞ்சம் காலதாமதமாக முடிவை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்படியே நாட்கள் என்ன செய்திருக்கு கழிந்து கொண்டே போகிறது. பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா சந்திக்கும் போது சொல்லிட்டாங்க, நான் இப்ப திருமணம் முடிக்க விரும்பல, எனக்கு வந்து அதுல ஆசை இல்லை, நான் முடிக்கல அப்படிங்கிற மாதிரியாக தன்னுடைய பதிலை என்ன செய்தாங்க, முடியாது அப்படிங்கிறத சொல்லி முடிச்சுட்டாங்க. அடுத்து உமர் ரலியல்லாஹு தஆலா என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, அப்ப அடுத்த சிறந்த நபராக யார் இருக்கிறார் அப்படின்னு அங்க தேடுகின்ற பொழுது அவருடைய உள்ளத்துல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களை தேர்வு செய்கிறார். இரண்டு பேருமே சஹாபாக்கள் தான், ஹலீஃபாக்கள், மூத்த சஹாபாக்கள், சொர்க்கத்துக்கு நற்செய்தி சொல்லப்பட்ட சஹாபாக்கள். அப்ப உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மறுத்த உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா வந்து சொல்றாங்க, இன் ஷிஅத ஸவ்வஜ்துக ஹஃப்ஸா பின்த உமர், அபூபக்கர் அவர்களே, நீங்கள் நாடினீர்கள் என்று சொன்னால் உமருடைய மகள் ஹப்சா, அப்ப என் மகளை உங்களுக்கு நான் என்ன செய்யறேன், கல்யாணம் பண்ணி திருமணம் பண்ணி தர்றேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே கேட்கிறாங்க. தன்னுடைய ஆசையை வெளிப்படுத்தி அந்த நேரத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அமைதியாக இருந்தாங்க, எந்த பதிலும் சொல்லல, ஓகே அப்படின்னு சொல்லல, இல்லைன்னு சொல்லல, முடியும் முடியாது எதுவுமே சொல்லல, அமைதியாக இருந்து விட்டாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சரி அபூபக்கர் சித்திக் எதுவுமே பதில் சொல்லலையே அப்படின்னு சொல்லி என்ன செய்தாங்க, போயிட்டாங்க. போன பிறகு அவருடைய உள்ளத்துல வந்து என்னது இருக்குங்க, ஒரு விதமான ஒரு கோபம் வந்து விட்டார். ஒருவர்கிட்ட நம்ம போறோம், இந்த காரியம் செய்தாங்க, இதை செய்தாங்க, இதை முடியுமா அப்படின்னா என்ன செய்யணும், எஸ் ஆர் நோ, முடியும் முடியாது, அதை கொஞ்சம் செய்யுங்க, வெயிட் பண்ணுங்க, இதை பண்ணி தரேன், இதை செய்து தரேன், இதற்கு நான் உதவுகிறேன், ஏதாவது ஒண்ணு சொல்லணும். ஒண்ணுமே சொல்லல அப்படின்னு உடனே, ஏன்னா ரெண்டு பேருமே நல்ல தோழர்கள் தான். அப்ப அபூபக்கர் சித்திக் இதை சொல்லாம இருந்த உடனே உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய உள்ளத்துல கொஞ்சம் கோபம் வந்துச்சு. அபூபக்கர் ஒரு ரெஸ்பான்ஸே கொடுக்கலையே, நம்ம போய் கேட்கிறோம் ஒண்ணும் சொல்லாம இருந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு உள்ளத்துல கொஞ்சம் கோபம் இருந்துச்சு. நாட்கள் கழிகிறது. சில நாட்கள் கழித்த உடனே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஹப்ஸா அம்மையார் அவர்களை பெண் பேசி என்ன செய்றாங்க, திருமணமும் முடிக்கிறார்.
இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அப்ப சொல்றாங்க, உமரே, நீங்கள் என்னிடத்துல ஹப்சாவை வந்து கல்யாணம் பண்ணிக்கங்கன்னு வந்து கேட்டீங்க. அந்த நேரத்தில் நான் எந்த பதிலும் சொல்லாமல் இருந்தேன். ஏன் இருந்தேன் தெரியுமா? உங்க மகளை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் போகிறார்கள், செய்ய போகிறார்கள் அப்படிங்கிற செய்தி எனக்கு கிடைத்தது. இது ஒரு சீக்ரெட் ரகசியம். அப்ப அதனால ஃபலம் அகுல் லி அஃஷி சிர்ர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலவ் தரக்கஹா லகபில்துஹா. அப்ப அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மறைத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நான் வெளிப்படுத்த விரும்பல. அதனால தான் உங்கள்கிட்ட ஓப்பனா நான் சொல்லல, நான் முடிக்கல, அல்லாஹ்வுடைய தூதர் இப்ப முடிக்க போறாங்கன்னு ஓப்பனா சொல்லல. ஏன்னா ரசூலுல்லாஹ் முடிக்க போறாங்கன்னு எனக்கு தெரியும், ரகசியம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரகசியத்தை நான் வெளிப்படுத்தாமல் என்ன செய்த மறைத்து வைத்திருந்தேன். அல்லாஹ்வுடைய தூதர் முடிச்சிட்டாங்க. ஒருவேளை அல்லாஹ்வுடைய தூதர் ஹப்சாவை வேணாம் என்று விட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னா நான் என்ன செய்வேன், ஏற்றுக்கொண்டிருப்பேன் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க. அதனால உமர் ரலியல்லாஹு தஆலா உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த வருத்தம்ங்கிறது நீங்கியது அப்படிங்கிறதையும் நம்ம என்ன செய்யறோம், ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம். அப்போ முதல் கணவராக இருக்கக்கூடிய ஹுனைஸ், அந்த ஹுனைஸ் முடித்துட்டு அதுக்கப்புறம் தான் என்ன செய்யறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் இறந்த பிறகு ஹப்சா அம்மையாரை திருமணம் முடிக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்போ உம்முஹாத்துல் முஃமினீன், மூமின்களுடைய தாய்களில் ஒருவராக யார் இருக்கிறாங்க அப்படின்னா ஹப்சா அம்மையார் என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. ஹப்சா அம்மையார் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்கின்ற பொழுது கிட்டத்தட்ட 60 செய்திகளை அறிவித்திருக்கிறார். அந்த செய்திகள் முக்கியமானது, ரசூலுல்லாஹ்ட்டேருந்து கிடைக்கக்கூடிய செய்திகள்ங்கிறது ரொம்ப முக்கியமான செய்திகள். அப்ப அதுல 60 செய்திகளை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்திருக்கிறாங்க, ஹப்சா அம்மா வெற்றி இந்த சமூகத்துக்கு அறிவித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். மார்க்க சிந்தனைகளில் மிகச் சிறந்த ஒரு சஹாபியாக ஹப்சா அம்மையார் வந்திருக்கிறாங்க. அதுல ஒரு சில செய்திகளை நம்ம பார்க்கும்போது முஸ்லீம்ல ஒரு ஹதீஸ் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கியாமத் நாள் சம்பந்தமாக, கியாமத் நாள் நெருக்கத்தில் நடைபெறக்கூடிய அந்த சம்பவங்கள் சம்பந்தமாக சொல்லும்போது ஒரு செய்தியை சொன்னாங்க. லயுஅம்மன்ன ஹாதல் பைத ஜைஷுன் யக்ஸூனஹு. இந்த நீங்கள் பார்க்கக்கூடிய அல்லாஹ்வுடைய இறை இல்லம் காபத்துல்லா இருக்கிறது, இந்த காபத்துல்லாவை ஒரு கூட்டம் நாளைக்கு வந்து போரிடுவார்கள், உங்களோட சண்டையிட்டு அங்க போவாங்க. ஹத்தா இதா கானு பி பைதா மினல் அர்த், அவர்கள் இந்த மக்காவில் இருக்கக்கூடிய பைதா என்ற அந்த இடத்துல இருக்கின்ற பொழுது யுஹ்ஸஃபு பி அவ்சதிஹிம் வ யுனாதி அவ்வலஹும் ஆகிரஹும், அங்கு இருக்கக்கூடியவர்கள் முதல் ஆன நபரிலிருந்து கடைசி நபர்கள் வருகின்ற வரை சும்ம யுஹ்ஸஃபு பிஹிம் ஃபலா யப்கா இல்லா ஷரீத் அல்லது யுக்பிரு அன்ஹு, முதல் ஆள் வரை அந்த படையில இருக்கக்கூடிய முதல் நபரிலிருந்து கடைசி நபராக இருக்கக்கூடியவர், அந்த படையில இருக்கக்கூடிய அத்தனை நபர்களும் இந்த பூமியிலே என்ன செய்வாங்க, உள்ளழுத்தப்படுவார்கள், பூமிக்குள்ள போயிருவாங்க.
உள்ள அழுத்தப்பட்டு அல்லாஹ் என்ன செய்வான், அவர்கள் அத்தனை பேரும் என்ன செய்வான், அழித்து விடுவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கியாமத் நாள் நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு கடுமையான போர், அது காபத்துல்லாவை இடிக்கக்கூடிய இஸ்லாமிய சமூகத்துக்கு எதிராக நடக்கக்கூடிய ஒரு போர், அந்த போரை பற்றி என்ன செய்தாங்க சொன்னார்கள். அந்த செய்தியும் என்ன செய்திருக்கிறாங்க, ஹப்ஸா அம்மையார் அறிவிக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த செய்தியை நம்ம பார்க்கிறோம். அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்கின்ற போது காலங்களில அவர்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களையும் கேட்டு தெளிவுபட்டிருக்கிறாங்க. எத்தனையோ சஹாபாக்கள் கேட்டாங்க, அதுல ஹப்ஸா அம்மையாரும் என்ன செய்திருக்கிறாங்க, தங்களுடைய ஐயங்களை கேட்டு தெளிவுபட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை பார்க்கிறோம். இப்னு மாஜால ஒரு ஹதீஸ், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் சொல்கிறாங்க, லா யதுகுலுன் நார இன்ஷா அல்லாஹ் மின் அஸ்ஹாபி ஷஜரத்தி அஹதுன் அல்லதீன பாயஉ தஹ்தா. அதாவது இந்த மரத்தை பையத்துல் அகபா ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல நடைபெற்ற ஒரு பெரிய ஒப்பந்தம், அந்த ஒப்பந்தத்திலே கலந்து கொண்ட அந்த சஹாபாக்கள் அவர்களை பற்றி சொல்றாங்க, இந்த மரத்துக்கு கீழே என்னிடத்துல ஒப்பந்தம் செய்தார்களே அந்த மனிதர்கள் நிச்சயமாக அல்லாஹ் நாடினால் நரகத்துக்குள்ள நுழைய மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா குர்ஆன் வசனமும் அதுதான். அல்லாஹ் இந்த மக்கள் எந்த மக்கள் இந்த மரத்துக்கு கீழே உடன்படிக்கை செய்தார்களோ அந்த மக்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டான், அவர்களுக்கு மகத்தான வெற்றி இருக்கிறது என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான். அப்ப ரசூலுல்லாஹ் அந்த மக்களை பார்த்து சொல்றாங்க, இவங்க அல்லாஹ் நாடினா இவங்க எல்லாம் என்ன செய்ய மாட்டாங்க, நரகத்துக்குள்ள நுழைய மாட்டாங்க அப்படிங்கும் போது ஹப்ஸா அம்மையார் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே நீங்க அப்படி சொல்றீங்க, ஆனால் அல்லாஹ் திருமறையிலே சொல்கின்ற போது வ இன் மின்கும் இல்லா வாரிதுஹா கான அலா ரப்பிக ஹத்மம் மக்தியா, உங்களிலே ஒவ்வொருவரும் அவர் நல்லவரோ கெட்டவரோ வல்லவரோ யாராக இருந்தாலும் நாளைக்கு மறுமை நாளில் நீங்கள் அங்கே போகின்ற போது அந்த நரகத்திற்கு வந்தே தீர வேண்டும், நரகத்தை நீங்கள் பார்த்தே தீர வேண்டும் அப்படிங்கிறது இது அல்லாஹ்வுடைய விதி, கட்டாயம் வந்தே தீரணும்னு அல்லாஹ் சொல்றானே. அப்ப நீங்க சொல்றீங்க இந்த நல்லவர்கள் எல்லாம் என்ன செய்ய மாட்டாங்க, இந்த உடன்படிக்கையில கலந்து கொண்ட இந்த சஹாபாக்கள் நரகத்துக்குள்ள போக மாட்டாங்க அப்படின்னு சொல்றீங்களே அப்படிங்கும் போது அல்லாஹ்வுடைய தூதர் பதில் கொடுத்தாங்க, ஹப்ஸாவே அந்த வசனத்துல அல்லாஹ் சொல்லிவிட்டு பின்னாடி என்ன சொல்லுகிறான் தெரியுமா? சும்ம நுனஜ்ஜில்லதீன தகவ நதரு ஸாலிமீன ஃபீஹா ஜிதியா. எல்லாரும் நரகத்துக்கு வருவீங்க, நரகத்தை பாப்பீங்க, ஆனால் அந்த நரக தண்டனையிலிருந்து அல்லாஹ்வை யார் அஞ்சினார்களோ, தக்வா உடையவர்கள், இரையச்சம் உடையவர்கள், அவர்களை அல்லாஹ் காப்பாற்றி விடுவான். அவங்க எங்க போக மாட்டாங்க, நரகத்தை பார்ப்பார்களே தவிர நரகத்துக்கு போக மாட்டாங்க. அல்லாஹ் அவர்களை காப்பாற்றி விடுவான். அந்த நரகத்திலே முழங்காலிட்டவர்களாக விழக்கூடியவர்கள் யார் அப்படின்னா அநியாயக்காரர்கள், அவர்களுக்கு தான் அந்த நரகம்ங்கிறத அல்லாஹ் சொல்லி காமிக்கிறானே என்று என்ன செய்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்திக்கு விளக்கம் கொடுத்தார்கள் ஹப்ஸா அம்மையாருக்கு அப்படிங்கிற அந்த செய்தியை நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அதே போல ஹப்ஸா அம்மையார் அவர்கள் அதிகமாக வணக்க வழிபாடுகளில் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா ஆர்வம் உள்ளவர்கள். நசையில ஒரு ஹதீஸை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹப்ஸா அம்மையார் தான் அறிவிக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுக்கைக்கு செல்கின்ற போது, படுக்கைக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா எப்படி படுப்பாங்க, ஏன்னா அதற்கு ஒரு முன்மாதிரி இருக்கு. ரசூலுல்லாஹ்வுடைய ஒவ்வொரு செயலுக்கும் முன்மாதிரிகள் உண்டு.
படிப்பினைகள் உண்டு. அப்ப அதுல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய படுக்கைக்கு வந்து விட்டால் வலது கையில என்ன செய்வாங்க, படுப்பார்கள். வலது கையை வைத்து அதற்கு மேல கன்னத்தை வைத்து என்ன செய்வாங்க, படுப்பார்கள். அப்படி படுக்கின்ற போது ரசூலுல்லாஹ் நிறைய துவா ஓதிருக்கிறாங்க. அதுல ஒரு துவா தான் ரப்பி கினி அதாபக யௌம துபஅசு இபாதக, ரப்பி கினி அதாபக யௌம துபஅசு இபாதக, இறைவா உன்னுடைய அடியார்களை மாலை மறுமை நாளிலே எழுப்புகின்ற பொழுது என்னை நீ காப்பாற்றுவாயாக அப்படின்னு என்ன செய்வாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 முறை என்ன செய்திருக்கிறாங்க, துவா செய்திருக்கிறார்கள். துவா செய்து விட்டு தூங்குவார்கள். தங்களுடைய கன்னத்தை வலது கையை வந்து என்ன செய்வாங்க, கன்னத்துல வச்சு என்ன செய்வாங்க, தூங்குவார்கள் வலது பக்கமாக அப்படிங்கிற செய்தியும் ஹப்ஸா அம்மையார் என்ன செய்றாங்க, அறிவிக்கிறாங்க. அதே போல இந்த ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெண்களுக்கே இயற்கையாக இருக்கக்கூடிய சில சக்களத்தி சண்டை, ரோஷம், இந்த மாதிரியான ரோஷப்பட்டவர்களை யார் அப்படின்னு சொன்னா ஹப்ஸா அம்மையார் அவர்கள். யாரை பார்த்து ரோஷப்பட்டாங்க அப்படின்னா சஃபியா, ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிகள்ல ஒருவர் யாருன்னா சஃபியா அம்மையார். அப்ப அந்த சஃபியா அம்மையார் அவங்க யார் அப்படின்னா யூத பரம்பரையிலிருந்து வந்தவங்க. யூத பரம்பரையிலிருந்து வந்தவங்க தான் சஃபியா. அப்ப அந்த சஃபியாவை பார்த்து ஒரு நாள் ஹப்ஸா அம்மா சொல்றாங்க, நீ வந்து யகூதி பெண்ணு தானே அப்படின்ட்டாங்க. நீ யகூதி பெண் தானே அப்படிங்கிற மாதிரியாக ஒரு தடவை சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே சஃபியா அம்மையார் அவர்களுக்கு அதிகமான ஒரு ரோஷம் வந்துருச்சு, கவலை. நம்மளை பார்த்து இப்படி சொல்லிட்டாங்களே ஹப்ஸா இப்படி சொல்லிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு அழுது கொண்டே என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. அப்புறம் சொல்ல கேட்கிறேன் என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது சஃபியா அம்மா சொன்னாங்க, ஹப்ஸா வந்து என்ன செய்தா, பின்த யஹூதி, யஹூதியுடைய மகள் அப்படின்னு சொல்லிட்டா, அப்படி அதனாலதான் அழுகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அப்புறம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீ ஏன் அழுகிறாய்? இன்னகி ல இப்னத் நபியின் வ இன்ன அம்மகி ல நபியுன் வ இன்னகி ல தஹ்த நபியுன் ஃபஃபீம தஃகரு அலைக. நீ பெருமைதான் படணும், எதுக்கு அழுகிறாய்? காரணம் என்ன தெரியுமா? நீ உன்னுடைய மூதாதையர்கள் எப்படிப்பட்டவனா நபியினுடைய மகன். யார் சொல்றாங்க? பனீ இஸ்ராயீலர்கள் சொல்றாங்க, மூசா ஹாரூனை சொல்றாங்க. நீ நபியினுடைய ஒரு மகள், நபியினுடைய சிறிய தந்தையை ஒரு சிறிய தந்தை நபியாக பெற்ற மகள். அது மாத்திரமல்ல, ஒரு நபிக்கு கீழே ஒரு மனைவியாகவே நீ வாழ்கிறாய். இவ்வளவு பெரிய பெருமை உனக்கு, பாரம்பரிய பெருமை உனக்கு உண்டு, ஏன் நீ அழுகிறாய் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மாவை சந்தோஷப்படுத்திட்டு ஹப்ஸா அம்மாட்ட சொன்னாங்க, இத்தக்குல்லாஹ் யா ஹப்ஸா, ஹப்ஸாவை அல்லாஹ்வை எஞ்சுக்கொள், இப்படி பேசாத, இப்படி வந்து என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது என்று ஹப்ஸா அம்மையார்ட்ட அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டு சஃபியா அம்மையாருக்கு இந்த மாதிரியான ஒரு ஆறுதலான செய்தியை சொன்னார்கள் அப்படிங்கிறதையும் திருமதியில பார்க்கிறோம். அதே போல இந்த மனைவிகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இந்த ரோஷங்கள் அப்படின்னு வருகின்ற போது ஆயிஷா அம்மாவுக்கு ஹப்ஸா அம்மாவுக்குமே இந்த மாதிரியான பிரச்சனை வந்திருக்கு. முஸ்லீம்ல ஒரு ஹதீஸை பார்க்கிறோம்.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதுமே என்ன செய்வார்னா, பயணத்துக்கு சென்றார்கள் அப்படின்னு சொன்னா பயணத்தில் தன்னுடைய மனைவிகளில் யாரை அழைத்து செல்வது, இஷ்டத்துக்கு இந்த மனைவி கூட்டு போகணும்னு சொன்னா அது பிரச்சனை. அப்ப அதுலயும் என்ன செய்ய முடியாது, நீதம்ங்கிறது தவறிடும். அப்ப அதுலயும் நீதம் செலுத்தணுங்கிறதுனால என்ன செய்வாங்கன்னா, ரசூலுல்லாஹ் அழகான ஒரு முறை சீட்டு குலுக்கி போடுவாங்க. சீட்டு குலுக்கி போட்டு இந்த மனைவிகளில் யாரை கூட்டிட்டு போலாம் அப்படிங்கிறத முடிவு செய்வாங்க. அந்த சீட்ல யார் பேர் வந்துச்சோ அவங்க தான் என்ன செய்வாங்க, நான் வரேன் நீ வரேன்னு ஆசைப்பட்டுலாம் சொல்ல முடியாது. இதுதான் ஒரு முறை, மனைவிகள் வந்து வச்சு நடத்தக்கூடிய முறை. அப்ப அதுல வந்து என்ன செய்யறாங்க, சீட்டு குலுக்கி போட போகும்போது அதுல ஹஃப்ஸா அம்மையாரும் ஆயிஷா அம்மையாரும் வர்றாங்க. ஒரு இடத்துக்கு போறாங்க பயணத்துக்கு. ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாஹ் கூட்டிட்டு போகும்போது போறாங்க. போகின்ற பொழுது என்ன செய்வாங்கன்னா, பொதுவாக ரசூலுல்லாஹ்வுடைய பழக்கம் என்னன்னா, ஆயிஷா அம்மாட்ட அதிகமா என்ன செய்வாங்க, பேசுவாங்க. ஏன்னா இந்த சமூகத்துக்கு அதிகமான ஹதீஸ்களை ரசூலுல்லாஹ்வுடைய தொழுது, நோன்பு வைத்தது, வணங்கியது, இப்படி எல்லா செய்திகளையும் அதிகமாக தந்தது யாருன்னா ஆயிஷா அம்மா தான். சிறு வயசு, அதிகமான மெமரி பவர், அதிகமான செய்திகளை தந்தவங்க மனைவிகள் யாருன்னா ஆயிஷா அம்மையார். அப்ப ஆயிஷா அம்மையாரோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வாங்க, இரவு நேரத்துல என்ன செய்வாங்க, பேசிக் கொண்டிருப்பார். அப்ப ரெண்டு பேருக்கு வாகன ஒட்டகம் தயாரா இருக்கு. ரெண்டு மனைவிகள் என்ன செய்யறாங்க, பயணத்துக்கு போகணும். ஆனா அந்த ரெண்டு மனைவிக்குள்ள அவங்கள பேசிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, ஆயிஷா ஹப்சா அம்மாட்ட சொல்றாங்க, உங்க ஒட்டகத்துல நான் ஏறிக்கிறேன், ஏன் ஒட்டகத்துல நீங்க ஏறிக்காங்க, என்ன நடக்குதுன்னு பாப்போமா போவோமா அப்படின்றாங்க. ரெண்டு பேரும் என்ன செய்தாங்க, ஒட்டகத்தை மாத்திக்கிட்டாங்க, போகக்கூடிய வாகனத்தை மாத்திக்கிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா போறாங்க. போய் கொண்டிருக்கின்ற போது அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ஆயிஷா அம்மையார் போகக்கூடிய அந்த வாகனத்துல ஆயிஷா தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் போறாங்க. அங்க பார்த்தா யார் உட்கார்ந்து இருக்கிறா, ஹப்சா அம்மையார் இருக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, சலாம் சொல்லி கொண்டு நீண்ட நேரமே என்ன செய்யறாங்க, பேசுறாங்க. இதை பார்த்து விட்டு ஆயிஷா அம்மையாருக்கு ஒரு ரோஷம் வந்துருச்சு. நம்ம வாகனத்தை நம்ம விட்டு கொடுத்து ரசூலுல்லாஹ் நம்மகிட்ட பேசிட்டு இருப்பாங்க, அந்த வாய்ப்பை இன்னைக்கு யார் பத்துக்கிட்டாங்க, ஹப்சா வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரோஷம் வந்து என்ன செய்துட்டாங்க அப்படின்னா, அந்த இறங்கக்கூடிய இடம், அதாவது போறது புல்வெளியும் இருந்திருக்கு, அந்த இடத்துல வந்து என்ன செய்யறாங்க, கீழே இறங்குறாங்க. இறங்கும் போது அவங்க ரெண்டு காலுக்கு மத்தியிலும் புல்லா இருக்கு, இது ஹரின்ற புல். அப்ப சொல்றாங்க ஆயிஷா அம்மா, யா ரப்பி சல்லித்த அலைய அக்ரபன் வ ஹய்யத்தன் தல்தஉனி, இறைவா என் மீது நீ இப்போது ஒரு தேளையோ அல்லது பாம்பையோ சாட்டி என்ன அதை கொத்தி விடட்டும் அப்படின்னு இவங்களே செய்யறாங்க. இது வந்து விரும்பி செய்யக்கூடிய துவா இல்ல, அந்த ரோசத்துல சொன்னக்கூடிய வார்த்தை. ரசூலுல்லாஹ்ட்ட நம்ம இருக்கக்கூடிய நெருங்கி இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நமக்கு கிடைக்காம யாருக்கு போயிடுச்சு, அடுத்த மனைவிக்கு போயிடுச்சு அப்படிங்கிற அந்த வெறுப்புல என்ன செய்துட்டாங்க அப்படின்னு சொன்னா என்ன செய்யறாங்க, இந்த வார்த்தையை சொல்லிட்டாங்க. அவங்க சொல்றாங்க, ரசூலக வலா அஸ்ததீஉ அன் அகூல லஹு ஷையா, அல்லாஹ்வுடைய தூதருடைய விஷயத்துல இதை தவிர, ஏன்னா ரசூலுல்லாஹ் திட்டல, தன்னுடைய கணவரை பழிக்கல, யாரை தான் திட்டிக்கிறாங்க, என்னை நானே என்ன செய்யறேன், பழித்துக் கொள்கிறேன் என்று சொல்லி அவர்களே என்ன செய்தாங்க, பழித்துக் கொண்டு இந்த வார்த்தையை சொன்னார்கள். இந்த நேரத்தில் இதை தவிர்த்து எனக்கு சொல்வதற்கு வார்த்தை தெரியல அப்படின்னு என்ன செய்தாங்க ஆயிஷா அம்மையா, அதாவது ஆயிஷா அம்மார் சொன்னாங்க அப்படிங்கிற செய்தியும் என்ன செய்யிருக்கிறோம், ஹதீஸ்ல பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரியான அவர்களுக்கு மத்தியில மனைவிகள் அப்படிங்கிற அடிப்படையில அவர்களுக்கு மத்தியில அந்த ஏற்படக்கூடிய இந்த ரோஷங்களும் நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப இதுல ஹஃப்ஸா அம்மையாருடைய வரலாற்றுல நம்ம என்ன பல்வேறு செய்திகளை நம்ம பார்த்தாலும் அப்ப அதை என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, எந்த ஒரு பெண் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மனைவியாக வந்தாங்கன்னா அவங்களுக்கு அதுவே பெரிய பாக்கியம். வேற எதுவும் தேவையில்லை, பெரிய வரலாறு பின்பலம் எதுவுமே தேவையில்லை. அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஒரு பெண் மனைவியாக வருகிறார் என்று சொன்னால், ஏன்னா நீங்க தியாகங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஹதீஜா அம்மையார் மாதிரி யாரும் தியாகம் செய்ய முடியாது. ஹதீஜா அம்மையார் மாதிரி யாரும் தியாகம் செய்ய முடியாது. ஏன்னு சொன்னா ரசூலுல்லாஹ்வுடைய ஆரம்ப அந்த நபியாக அனுப்பப்படுகின்ற பொழுது அவங்க பட்ட கஷ்டம், பொருளாதார பிரச்சனை, சமூக பிரச்சனை, இப்படி எல்லா பிரச்சனைகளையும் பார்த்தோம் சொன்னா எல்லாத்தையும் தூக்கி பிடிச்சது யாருன்னா ஹதீஜா அம்மையார். அதனால்தான் அந்த ஹதீஜா அம்மையார் இறந்த பிறகு கூட ரசூலுல்லாஹ் பல நாட்களாக ஹதீஜா ஹதீஜான்னு சொல்லி நினைச்சுக்கிட்டே இருந்தாங்க அப்படிங்கிற ஹதீஸ்ல பாருங்க. அப்ப அவ்வளவு தியாகங்களை என்ன செய்றாங்க, அர்ப்பணிப்புகளை தன்னுடைய கணவனுக்காக அல்லாஹ்வுடைய தூதருக்காக செய்திருக்கிறாங்க. ஆனாலும் கூட எந்த ஒரு பெண் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மனைவியாக வந்துட்டாங்கன்னா அதுவே அவர்களுக்கு ஒரு பெரிய பாக்கியம் தான். ஏன்னா அல்லாஹ் எல்லாத்துக்கும் அது கொடுக்கறது இல்லை. இந்த வாக்கியத்தை பொறுத்தவரையில இந்த எல்லாத்துக்கும் கிடைக்கிறது இல்லை. ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் ஒரு வசனத்தை, குர்ஆனுடைய வசனத்தை நம்ம பார்க்கணும். இதற்கு பிறகு நீங்கள் திருமணமும் முடிக்க முடியாது, இதற்கு பிறகு மனைவிகளில் யாரையும் நீங்கள் மாற்றவும் முடியாது. இவ்வளவுதான் உங்களுக்கு முடிஞ்சு போச்சு உங்க கோட்டா, இதுக்கு மேல எதுவுமே செய்ய முடியாதுங்கிற வசனத்தையும் இறக்குகிறான் என்று சொன்னால், அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபியாக, அதாவது மனைவியாக என்ன செய்திருக்கிறாங்க, இந்த மாதிரியாக பெண்கள் வந்திருக்கிறாங்க, சஹாபி பெண்கள் வந்திருக்கிறாங்கன்னா அத்தனை பேரும் என்ன செய்வாங்க, பாக்கியம் பெற்றவர்கள் தான். அத்தனை மனைவிகளும் மிகப்பெரிய தியாகிகள் தான், அல்லாஹ்விடத்திலே பேர் பெற்றவர்கள் தான் அப்படிங்கிற வரலாற்றை பார்க்கிறோம். எனவே இந்த மாதிரியான வரலாற்றிலே படித்து நாம் படிப்பினை பெறக்கூடிய நல்லவர்களாக நாம் அனைவரும் எல்லாம் அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ஹஃப்ஸா அம்மையார் அவர்கள் எவ்வளவு பெரிய மிகப்பெரிய ஒரு அர்ப்பணிப்பும் ஒரு தியாகத்தையும் செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், சஹாபாக்கள் சொல்றாங்க, இரவு நேரங்களிலே அதிகமாக வணங்கக்கூடிய ஒரு பெண்ணாக ஹஃப்ஸா அம்மையார் இருந்திருக்கிறாங்க. குர்ஆன் ஓதுதல், திக்ர் செய்தல் போன்ற பல்வேறு வணக்கங்களிலும் என்ன செய்யறாங்க, கவனம் செலுத்துறாங்க. அப்ப இந்த உலகத்துல நம்ம வாழ்கின்ற பொழுது நாம் என்ன செய்தோம், அதான் வரலாறு. நாம் நமக்காக சம்பாதித்தோம், நம்ம சேர்த்து கூட்டோம், நான் பெரிய ஆளா இருந்தேன், நான் கோடீஸ்வரனா இருந்தேன் அப்படிங்கிறத விட நாம் பிறருக்கு என்ன செய்தோம், நாம் என்ன தியாகங்களை செய்தோம், நாம் என்ன செய்திருக்கிறோம் சமூகத்துக்கு அப்படிங்கிறது தான் நாளைக்கு மறுமை நாளில் அல்லாஹ்விடத்துல வந்து நிற்கும். அப்ப ஹஃப்ஸா அம்மையார் அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவியாக இருந்திருக்கிறாங்க. அபூபக்கர் சித்திக், அடுத்து உமர், அடுத்து உஸ்மான், மூன்று ஹலீஃபாக்களுடைய ஆட்சி காலத்திலும் என்ன செய்திருக்கிறாங்க, வாழ்ந்திருக்கிறாங்க.
ஏன்னா நமக்கு தெரியும், இந்த குர்ஆனை ஒன்று சேர்க்கக்கூடிய பணி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு காலத்துல ஒன்று திரட்டப்பட்டது. நிறைய குர்ஆக்கள், குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபிதுகள் எல்லாம் போர்ல கொல்லப்படுகின்ற போது அல்லாஹ்வுடைய அதாவது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரசூலுல்லாஹ் மூத்தாயிட்டாங்க. வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ் அபூபக்கர் அவர்களே, இந்த குர்ஆனை நம்ம ஒன்று சேர்க்கணும், இந்த பிரதிகள்லாம் நம்மகிட்ட இல்ல, சஹாபாக்கள் நிறைய கொல்லப்பட்டு விட்டார்கள், என்ன செய்வது அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை கேட்கும் போது என்ன செய்தாங்க, அது உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லும் போது அபூபக்கர் சித்திக் தான் அதை ஏற்றுக்கொள்ளல. அப்ப என்ன செய்யறாங்க அப்படின்னா திரும்ப திரும்ப வந்து சொல்லும் போது தான் என்ன செய்யறாங்க, அபூபக்கர் சித்திக் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் செய்யாத ஒரு காரியத்தை நான் எப்படி செய்ய முடியும், செய்ய முடியாது அப்படின்னு மறுக்கிறாங்க. கடைசியாக அதனுடைய முக்கியத்துவத்தை தெரிந்து அபூபக்கர் சித்திக் ஒத்துக்கிட்டாங்க. அதை தேர்வு செய்யப்பட்டவர் தான் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு. இளைஞராக இருந்தார்கள். அவரிடத்தில் தான் இந்த பணி ஒப்படைக்கப்பட்டது. அவங்க என்ன செய்தாங்கன்னா சஹாபாக்கள்கிட்ட பல்வேறு வசனங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பிட்டு பிட்டா இருக்குது, அங்கங்க இருக்குது, எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அதை வந்து யார்கிட்ட வந்துச்சு அந்த வேலை, அபூபக்கர் சித்திக்கு. அடுத்து உமர் ரலியல்லாஹு தஆலா அந்த இருந்திருக்கு நூலா வந்துச்சு, நூலாக இருக்குது. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மரணிக்கின்ற பொழுது அந்த குர்ஆனை யாரிடத்துல கொடுத்துட்டு போறாங்கன்னா ஹஃப்ஸா அம்மையார்ட்ட மக்கள்கிட்ட தான் கொடுத்துட்டு போறாங்க. ஏன்னா இன்னைக்கு வீடுகள்ல கூட பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான டாக்குமெண்ட்ஸ், ஒரு பேப்பர் ஏதோ ஒண்ணு கொடுத்தீங்கன்னா மனைவிட்ட எத்தனை மனைவி பாதுகாக்கிறாங்க. கடைசி நம்மளே நினைப்போம், இவன்கிட்ட கொடுக்குறது நம்மளே சேஃப்டியா இங்கே வச்சுட்டு போயிடுவோம் அப்படிதான் இருக்கிறாங்க. வேலை பொழுவுல எத்தனையோ விஷயங்களை என்ன செய்யறாங்க, மறந்துடுறாங்க. அப்ப இந்த ஹஃப்ஸா அம்மையார பாருங்க, இவர்களுக்கு ஒரு புனைப்பெயர் உண்டு, ஹாரிசத்துல் குர்ஆன், குர்ஆனை பாதுகாத்தவள் என்ற பெயர் உண்டு. உமர்லா என்ன கொடுத்துட்டு போறோம், எவ்வளவு பெரிய பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்துல குர்ஆனுடைய வசனங்கள்ல சின்ன மாற்றங்கள் வந்தால் இன்றைக்கும் அது தொடர்ந்து இருக்கும். அது காணாம போயிடுச்சுன்னா முடிஞ்சு போச்சு, அதோட முடிஞ்சு போச்சு, குர்ஆனே கிடைச்சிருக்காது. அப்போ அதை தொகுத்து கொடுத்த உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தொடுத்து கொடுத்த அந்த அந்த சஹாபாக்கள் செய்து வந்த சாபித் மூலமா கிடைச்ச அந்த குர்ஆன பிரதியை ஹாரிசத்துல் குர்ஆன் இந்த ஹஃப்ஸா ரலியல்லாஹு தஆலா வச்சிருந்தாங்க. அப்பதான் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா கலீஃபா அவங்க சொல்றாங்க, எல்லா குர்ஆனையும் எரித்து விடுங்கள், ஹஃப்ஸாட்ட இருக்கு பாருங்க ஒரு பிரதி, அந்த பிரதியிலிருந்து நீங்க என்ன செய்திருக்காங்க அடுத்த பிரதிகளை உருவாக்குங்கள், அதுதான் ஒரிஜினல், அதுதான் சஹாபாக்கள் ஒன்று சேர்த்தது, அதுதான் பல்வேறு குர்ஆன் வசனங்களை ஒன்று சேர்த்தது. மத்த எல்லாத்தையும் எரிச்சிட்டு இந்த ஒரிஜினல் குர்ஆன் இருக்கு பாருங்க ஹப்சாட்ட, இதை மாத்திரம் தான் நீங்கள் பிரதிகளாக ஆக்குங்கள் என்று. அப்போதான் அந்த குர்ஆனை யாருங்க இவ்வளவு நாட்களாக அந்த பொக்கிஷத்தை சேர்த்து வீட்டுல பாதுகாத்து வச்சது யாருன்னா ஹப்சா அம்மையார் தான். அவங்க தான் என்ன செய்திருக்காங்க, பாதுகாத்த வைத்து என்ன செய்தாங்க, கொடுத்தார்கள் அப்படிங்கிறத செய்தியும் இவருடைய வரலாற்றிலே முக்கியமான செய்தியை பார்க்கிறோம். ஹப்சா அம்மையார் அவர்கள் கிட்டத்தட்ட 60 வயசுல என்ன செய்திருக்கிறாங்க, மூத்தானார்கள் அப்படிங்கிற அந்த செய்தியும், முஆவியா ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலத்துல என்ன செய்தாங்க, 60 வயசுல வஃபாத்தானார்கள் அப்படிங்கிற செய்தியும் அவருடைய வரலாற்றில் நம்ம பார்க்கிறோம். அப்ப இது மாதிரியான சாதனைகள் சஹாபிய பெண்கள் ஒவ்வொருவரும் என்ன செய்திருக்கிறாங்க, செய்திருக்கிறார்கள். எனவே அப்படிப்பட்ட அந்த சஹாபிய பெண்களுடைய வரலாற்றை படித்து அதன் மூலமாக படிப்பினை பெறக்கூடிய நல்ல வரலாறு நம் அனைவரும் எல்லாம் அல்லாஹ் ஆக்கிடுவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.